இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை வந்து இயற்றி வச்சுருக்காங்க. முதல்ல யாரால் வந்து இயற்றப்பட்டது? இல்லை இதில் தமிழர்கள் இருந்தார்களா? இல்லை தமிழர்கள் இல்லாமல் எந்தெந்த நாட்டில் உள்ளவன் எல்லாமே சேர்ந்து இதை இயற்றினான் அப்படிங்கிறது கேள்விக்குறி ஒரு விஷயங்கள். இன்னைக்கு இங்கே கேட்டால் சட்டத்தின் தந்தை அப்படின்ட்டு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்கன்னா, யாரோ அம்பேத்கர் அப்படின்ட்டு ஒருத்தனை வந்து சொல்கிறாங்க. அதாவது நீதி எப்படி சட்டமன்றம் இதெல்லாம் நீதிலாம், முதல்ல நீதிங்கிறதுக்கும் இந்த சொல்வாக்கியம் இன்றைய காலகட்டத்தில் கிடையாது. அது மனு நீதி சோழன் அது இதுலேருந்தே போயிட்டுருக்கு. அது அகத்திய பெருமான் முத கொண்டு போகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இன்றைக்கி வந்து சட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அம்பேத்கரை வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்தியா அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இதுக்குள்ளே தான் வரையறுத்திருக்காங்க அவங்க. இது பிரிட்டிஷ் அப்படிங்கிறது ஏகாதிபத்தியம், அதாவது யூதர்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க எல்லா கொடியிலையும் கலந்துருப்பாங்க. இங்கிட்டு வரும்போது இந்து மதம்ன்ட்டு அதை இங்கேருந்து உள்ள கோட்பாட்டை திருடி இந்து மதம் திருச்சி அதுக்கு அவன் தலைமை தாங்கிக்கிட்டு இல்லாத வேலை கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்போ உருவாகுது அப்படின்னா, சைவம் அப்படிங்கிறத விளங்கி அதுலேருந்து உருவாகுது. அதாவது சிவத்தை எதிர்த்து வந்த கூட்டம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சட்டம் இயற்றுனாங்களே இத்தனை பேருன்ட்டு, இத்தனை பேருக்குமே இப்போ பிறந்துக்கிட்டு இருக்க கரு, இனி பிறக்க போகிற கருக்கள் எல்லாமே இவங்களுக்கு அடிமையாங்கிறேன். யோசிக்கணும், சிந்திக்கணும். பூமியில் பிறந்துக்கிட்டு இருக்க கரு, இனி பிறக்கக்கூடிய கருக்கள் எல்லாமே இவங்க இந்த சட்டம் இயற்றியதுக்கு இந்த சட்டத்துக்கு அடிபணிந்து தான் நடக்கணுமா? ஏன் உலகம் வந்து இவங்களுக்கு என்ன பட்டா போட்டு கொடுத்துருக்கா? இயற்கை நெறிமுறைகளை இவன் வகுத்து கொடுத்தானா அம்பேத்கர்? இல்லை தமிழ் மொழியே இவன் தான் வடித்து கொடுத்தானா? இல்லை தந்தை தாய் உற்றார் ஒரு நெறிமுறையை இவன் தான் வகுத்து கொடுத்தானா? வாலறிவன் அற்றார் தொழார் இனின்னு சொல்கிறார்ல, வாழ்க்கையே உலகிற்கு வித்திட்டவன் யார்? அவர் தான் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்ல. அப்போ இதெல்லாம் அம்பேத்கர் செஞ்சானா? திடீர்னு வந்துட்டு இவன் சொல்கிறத வந்து ரூல் பண்ணிக்கிட்டு அதை ஏன் நான் கேட்டு நடக்கணும்? யாருக்காக இருந்தாலுமே இந்த விஷயங்கள் வரும். இப்போ நான் இங்கேருந்து போய் ஒரு அரபு நாட்டிலேயோ இல்லை ஏதோ ஒரு நாட்டில் போய் நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? ஒரு புத்தகத்தை எழுதி வச்சுக்கிட்டு நான் படிச்சிருக்கேன், நான் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன்ட்டு ஒரு புத்தகத்தை எழுதி வச்சுட்டு இதுதான் சட்டம், இதுதான் நீ சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? அப்போல்லாம் வந்து எங்கேயுமே வந்து ஒத்துக்க முடியாது. இங்கே பிரச்சனை வந்து நடக்கிறதே வந்து இதுதான். இந்த பிசி, எம்பிசி, எஸ்சி இதெல்லாம் முதல்ல என்ன?
இது யாராவது என்னைக்காவது இந்த சாதிய பேர்கள் வந்து இருக்குது, ஒவ்வொரு குடிக்குமே ஒரு பேர்கள் வந்து இருக்குது. ஆனால் இதில் பிசி எம்பிசி எஸ்சி அப்படிங்கிறது தான் தாழ்த்தப்பட்டதாக அங்கே ஒதுக்கப்படுது. இது தாழ்த்தப்பட்டது, இது உயர்த்தப்பட்டது அப்படின்ட்டு சொல்லிட்டு எது பிரித்து காமிக்குது அப்படின்னா, அந்த B C M B C S C O C F C அப்படிங்கிற இவங்க வச்சிருக்க இதுதான் வந்து பிரித்து காட்டுதே தவிர தமிழில் எங்கேயும் பிரித்து காட்டினதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து கிடையாது. தமிழில் இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது அப்படிங்கிறதுக்கு பேதம் கற்பிக்கிறதுலாம் வந்து நல்லொழுக்க முறைங்கிறத வச்சு தான் அவங்க சொல்கிறாங்க. அதாவது உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், இழிகுணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறது நல்லொழுக்கம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து வச்சு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிசி எம்பிசி எஸ்சி இந்த பட்டியலை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து எஸ்சினா தாழ்த்தப்பட்டவன். இந்த பிரிவினை எங்கே உருவாகுதுன்னா பிசி எஸ்சி எம்பிசின்னு இவங்க வச்சிருக்க அந்த இதில் தான் இது வந்து உருவாகுது. ஆனால் தமிழில் பின்னோக்கி போய் பார்த்தோம்னா அப்படி ஒரு விஷயங்கள் வந்து இல்லை. ஓசி கிடையாது, எஃப்சி கிடையாது, எம்பிசி கிடையாது, வெங்காய சி கிடையாது, எதுவுமே வந்து தமிழில் வந்து கிடையாது. இப்போ இதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்கணும். ரூல் அப்படிங்கிறது வந்து ஒரு சமூகத்தை யாரால் நிறுவப்பட்டதோ அவங்க சொல்கிற ஒழுக்கம் நெறிமுறைகள்னு இருக்கும். அதை தான் வந்து ஏற்றுக்க முடியும். புரிஞ்சுச்சிங்களா? இப்போ அல்லானா யாருங்கிறதே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஏதோ முகமது நபின்னு ஒரு ஆள் சொல்லிட்டாங்கிறதுக்காண்டி அவங்க எல்லாருமே அதை இது பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே நெறிமுறைகள் யார் வகுத்து கொடுத்தது? தேடணும்ல. தமிழ் தமிழ் மொழி யாரால் வடிக்கப்பட்டது? தமிழுக்கு முதல்ல வந்து அதை இது பண்ணது யார் அப்படின்னு தேட போனால் ஈசன் பேச முடியும். மக்கள் மகேசன் தீர்ப்பு மக்கள் தீர்ப்புன்னு வாழ்ந்துருக்காங்க. இது பிற்காலத்தில் தான் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு மாற்றிருக்காங்க. அது அப்படி கிடையாது. ஏன்னா அறம் வகுத்தது வந்து ஈசன். அதனால் மகேசன் சொன்ன அறம் தான் வந்து இங்கே தீர்ப்பாக மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அம்பேத்கர் கிம்பேத்கர்லாம் இங்கே கிடையாது. இதெல்லாம் இங்கே உள்ளவங்களை ஏமாத்துறதுக்காண்டி வகுத்துக்கிட்டு சட்டம். அதை அவனே சொல்லிட்டு போயிட்டான். யார்? அம்பேத்கரே சொல்லிட்டு போயிட்டான், இந்த சட்டங்களை வந்து மாற்றிடுங்க, இது நடைமுறைக்கு ஒத்து வராது அப்படின்னு. அடுத்த பதிவில் பார்ப்போம்.